பார்க்க நொறுங்குது இதயக்கூடு.
பார்க்க பார்க்க நொறுங்குது இதயக்கூடு.
இன்னும் எத்தனை சாட்சி வேண்டும்?
இன்னும் எத்தனை சாட்சி வேண்டும்?
இனப்படுகொலை காட்சி வேண்டும்.
இன படுகொலை காட்சி வேண்டும்.
செம்மணி எங்கும் புதைக்குழி.
செம்மணி எங்கும் புதைக்குழி.
இதுவே எம்மின புதைக்குழி.
இதுவே எம்மின புதைக்குழி.
செம்மணி எங்கும் வதைக்குழி.
செம்மணி எங்கும் வதைக்குழி.
அதுவே எம்மின புதைக்குழி.
அதுவே எம்மின புதைக்குழி.
ஐநா உரிமை ஆணையமே,
ஐநா உரிமை ஆணையமே,
நீதி வழங்க மறுக்காதே.
நீதி மறு
இனியும் மௌனம் காக்காதே.
இனியும் மௌனம் காக்காதே.
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
இந்திய அரசே, ஒன்றிய அரசே,
குரல் கொடு, குரல் கொடு.
குரல் கொடு, குரல் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு குரல் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு குரல் கொடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு.
அழுத்தம் கொடு, அழுத்தம் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு அழுத்தம் கொடு.
பன்னாட்டு விசாரணைக்கு அழுத்தம் கொடு.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நாம் தமிழர் நடத்துகின்ற
நாம் தமிழர் நடத்துகின்ற
கண்டன ஆர்ப்பாட்டம்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
செம்மணி புதை குழிக்கு
செம்மணி புதை குழிக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
இன்னும் ஒரு தாய் நிலமான தமிழீழ மண்ணில் எம் இன மக்களை கொன்றொழித்து எங்கள் தாய் நிலத்தை தனதாக்கி கொண்டு அதிகார ஆதிக்கத்தை செலுத்துகிற சிங்கள அரசு அங்கே நடந்தது இனப்படுகொலை என்பது தமிழ் பெருங்குடி மக்களினுடைய வலிதோய்ந்த கருத்து. ஆனால் இலங்கை அரசு, குறிப்பாக இந்திய பெருநாடு, உலக நாடுகள் எல்லாம் அதை போர்க்குற்ற அளவிலேயே நிறுத்துகிறார்கள். நாங்கள் அந்த போரே குற்றம் என்பது நாங்கள் எடுத்து வைக்கிற கருத்தும் நிலைப்பாடும். இன்னைக்கு எங்கள் நிலமெங்கும் தோண்ட தோண்ட வெறும் புதைகுழிகளாக வந்து கொண்டிருப்பதை மானுடம் பேசுகிற மக்கள் நிறைந்து வாழ்கிற இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்ப செம்மணி படுகொலையை பற்றி பேச வேண்டிய தேவை ஏன் வருகிறது என்றால், அங்கே தங்கை கிருசாந்தி அவர்கள், அவருடைய குடும்பத்தினர், அவர்கள் காணாமக்கப்பட்டு அதை தேடி போகும்போது அவர்கள் கொன்று புதைக்கப்பட்டது தெரிந்து அந்த இடத்தை தோண்டும் போது பல எலும்பு கூடுகள் கிடைக்கிறது. இங்கே தமிழகத்தில் தோண்டினால் எங்களுடைய தொன்ம அடையாளங்கள், எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது. குறிப்பாக கீழடியிலே, ஆதிச்ச நல்லூரிலேயும் தோன்றினால் எங்களுடைய பண்பாடு தெரிய வருகிறது. அங்கே தோண்டினால் ஈழத்தாயகத்தில் எங்களுடைய படுகொலை தெரிய வருகிறது. சாட்சி எங்கே, சாட்சி எங்கே என்று கேட்கிற சர்வதேச சமூகத்திற்கு எம் இன சொந்தங்களின் எலும்பு கூடுகள் சாட்சியாக நின்று இன்றைக்கு சாட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. பதினாறு இடங்களுக்கு மேலே இந்த புதகுழி உங்களுக்கே தெரியும். இறுதி போர் சூழலில் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டிலிருந்து எல்லோரும் வெளியே வந்து சரணடையுங்கள் என்று சொன்னது இலங்கை அரசும், நீங்க அங்கே போங்க என்று சொன்னதும் இந்திய அரசும் தான். தங்களுடைய பாதுகாப்பில் மக்கள் இருந்தால் இறுதி போர் சூழலில் சர்வதேச சமூகம் தலையிட்டு ஒரு தீர்வுக்கு வரும் என்பதுதான் அங்கே மக்கள் இராணுவமான விடுதலை புலிகளின் எதிர்பார்ப்பாக இருந்தது. கடைசி வரை பன்னாட்டு சமூகம் தலையிடாதாலே சரி மக்களை பாதுகாக்க வழி இல்லாது அரசின் அழைப்பை ஏற்று போங்கள், ராணுவ அழைப்பை ஏற்று போங்கள் என்று அனுப்பி வைக்கும் போது பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள், பத்தாயிரம் மக்கள், குறைப்பாக ஐம்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், அவர்களெல்லாம் சரணடைந்தார்கள். ஒருத்தர் கூட கேட்கல இன்னைக்கு அந்த பத்தாயிரம் பேர் எங்க, அந்த குழந்தைகள்லாம் எங்க என்று. ராஜபக்சே பதவியால முடிஞ்சு சிறிசேனா அவர்கள் வரும்போது இந்த கேள்வியை எழுப்பியதற்கு எல்லோரும் இறந்து விட்டார்கள் என்று ஒரே வார்த்தையில் பதிலை சொல்லி முடித்து விட்டார். இறந்து விட்டார்கள்னா எப்படி? பசி பட்டினி இல்லையா, இல்ல நோய்வாய்ப்பட்டா, இல்ல கொன்னு புதைச்சிட்டீங்களா? ஒருத்தர் கூட மானுடம் பேசுகிறவர்கள், ஜனநாயகம் இதெல்லாம் சொல்றவங்களே ஒருத்தர் கூட பேசல. தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருந்த ஆட்சியாளர்களும் கேள்வி எழுப்பல, இந்திய பெருநாட்டின் அதிபர்களும் தலைவர்களும் ஒருத்தர் கூட பேசல. என்னடா பத்தாயிரம் பேரும் எங்கடா காணாமங்கிற பச்சிளம் குழந்தைகளோடு வந்து சரணடைஞ்சாங்களே, அவங்கள எங்கன்னு கேட்கல. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் தோண்டும் போது இதே மாதிரி நூற்றுக்கணக்கான எலும்பு கூடுகள் வந்தது. அப்ப இலங்கை அரசு என்ன சொல்லுச்சுன்னா அது அறுநூறு ஆண்டுகளுக்கு முந்தையதுன்னு.
ஆனா ஒரு குழந்தை சாப்பிட்ட பிஸ்கட் பாக்கெட் கவர் அங்க கிடந்துச்சு. இந்த அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி இந்த மில்க் பிக்கிஸ் இதெல்லாம் இந்த கவர்லாம் இருக்குதான்னா பதில் இல்லை. இப்பவுமே இந்த இந்த செம்மணியில நம்ம தோண்டும் போது தொண்ணூறுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் கிடைக்க வரும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் அது ராணுவ வீரர்களின் எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு அந்த சிங்கள தலைவர்கள் சொல்லி அதை திசை திருப்புறாங்க. பன்னாட்டு சமூகத்தின் பார்வைப்படக்கூடாது, சர்வதேச நீதி விசாரணைக்கு வந்துடக்கூடாது, அதனால அது ராணுவ வீரர்களா இருக்கக்கூடாது, அவர்கள் உடலாக இருக்கக்கூடாது, அவர்களுடைய எலும்பு கூட இருக்கக்கூடாதுன்னு பேசுறாங்க. எந்த ராணுவ வீரன் பைக்கூடோட போய் படுக்கிறான்? எந்த ராணுவ வீரன் பொம்மையை தண்ணி போத்தலை வச்சுட்டு புதைக்கிறான்? எந்த ராணுவ வீரனை புதைக்கிறாங்க? நீங்களே பாக்குறீங்க, பைக்கூடோட நிக்கிற தம்பி அப்படியே எலும்பு கூட அதே பைக்கூட இருக்கு பாருங்க. இதெல்லாம் எப்படி வந்தது? இதையெல்லாம் ராணுவம் சொல்லுது, அந்த நாட்டு தலைவர்கள் சொல்றாங்க. ஆனா ஒரு பன்னாட்டு சமூகத்தை, இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு மானுடம் பேசுகிற இவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட இந்த கேள்வி எழுப்பணும்னு தோணலையா? அன்னைக்கு இந்த சாட்சியங்கள் எல்லாம் அன்னைக்கு பேசாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்பான்ல ஒருத்தன். அன்னைக்கு தாண்டா வீதியில் நின்று கத்தணும்டா, சான்றுகளோட கதறணும்டா, நீங்க எங்கடா போனீங்க கேட்காமன்னு கேட்கறதுக்கு ஒரு சான்று வேணும்ல. அதுக்கு தான் இந்த போராட்டம், அதுக்கு தான் இந்த போராட்டம். அன்னைக்கு சட்டசபையில அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இலங்கையில் நடந்தது இனப்படுகொலை தான், ராஜபக்சே கோத்தபாயெல்லாம் போர் குற்றவாளி, அவர்களை பன்னாட்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி விசாரிக்க வேண்டும் என்று பதிவு செய்தது எங்களுக்கு வருங்காலத்தில் ஒரு ஆவணம். அன்னைக்கு இருந்த அரசு பாரா சட்டசபையில தீர்மானம் போட்டிருக்குன்னு. அதுக்கு தான் இதெல்லாம். அன்னைக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு எவனாவது ஒருத்தன் கேட்பான்ல, பெரிய அறிவா இருந்த ஒருத்தன் கேட்பான். இன்னைக்கு வரைக்கும் அது இன ஒரு இனம் தம் முழு ராணுவ வலிமையை வைத்து ஒரு இன மக்களை அழித்து ஒழித்திருக்கிறது, கொன்று குவித்திருக்கிறது. இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது? அது இனப்படுகொலை. சிங்களர்கள் கொன்றிருக்கிறது தமிழர்களை, செத்தவன் முழுக்க தமிழன், கொன்றவன் முழுக்க சிங்களன். அதனால இனப்படுகொலை. இதுக்கு என்ன சான்று வேண்டி கிடக்குது? என்ன சான்று வேண்டி கிடக்குது? உலகெங்கும் அடித்து விரட்டப்பட்டு தாய் நிலத்தில் ஆக்கிரமிக்கப்பட்டு கொன்றொழிக்கப்பட்டு குற்றுயிரும் குறையுருமா ஓடி பல்வேறு நாடுகளை நாடற்ற ஏதிலிகளாக போய் அண்டி ஒண்டி அகதிகளாக வாழ்வது தமிழர்களா சிங்களர்களா? ஜனநாயகம் பேசுகிற இந்த நாடுகள், குறிப்பாக இந்திய பெருநாடு, இந்திய ராணுவத்தில் தமிழர்கள் நாங்கள் இடம்பெற முடியும், சீக்கியர்கள் இடம்பெற முடியும், பஞ்சாப் எல்லாரும் இடம்பெற முடியும், குஜராத்தி, மராட்டி, மலையாளி, கன்னடர், தெலுங்கர் எல்லாரும் இடம்பெற முடியும். அது ஒரு நாட்டு ராணுவம் என்று சொல்வதை ஏற்கலாம். ஆனால் இலங்கையில் தமிழர்கள் அந்த நாட்டு ராணுவத்தில் நாங்கள் இடம்பெற முடியுமா? இடம் பெற்றிருக்கிறோமா? இந்த கேள்விக்கு யார்ட்ட பதில் இருக்கு?
ஒரு நாட்டு ராணுவத்தில் ஒரு இன மக்கள் இடமே பெற முடியாது என்ற நிலை இருக்குமானால் அந்த நாட்டு ராணுவம் அந்த இன மக்களை எப்படி பாதுகாக்கும்? அதே ராணுவ வலிமை ஆயுத பலத்தை கொண்டுதான் என் என் அக்கா தங்கைகளை ஆயுதத்தை காட்டி உயிரை காட்டி அச்சுறுத்தி வன்புணர்வு செய்து கொன்று குவித்தது. தொண்டை குழிக்குள் கொண்டு துப்பாக்கி செலுத்திட்டு உனக்கு உயிர் வேணுமா உரிமை வேணுமானா எவன் உரிமை வேணும்னு சொல்லுவான். இது எந்த மாதிரி அணுகுமுறை? விழுக்காட்டு அடிப்படையில் அறுபது விழுக்காடு சிங்களர்கள், இந்த நாற்பது விழுக்காடு அந்த ராணுவத்தில் தமிழர்கள் இடம்பெற முடியும் என்கிற நிலை இருந்தால் விடுதலை புலிகள் என்கிற ஒரு ராணுவ கட்டமைப்பு உருவாகியிருக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? அப்ப எந்த ராணுவத்தை வைத்து அழித்து ஒழிக்கிறானோ என் இன மக்களை, அதே ஆயுதத்தை எடுத்து என் இன மக்களை பாதுகாப்பதை தவிர வழி இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்ட பிறகுதான் எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தான். எங்கள் தலைவன் ஆயுதம் எடுத்தது பயங்கரவாதம் என்றால் அந்த ஆயுத அந்த ஆயுதத்தை பிரச
பயணமா இன்னைக்கு தமிழகம் வராங்க. அவருடைய வருகை எப்படி பார்க்க?
அது ஒரு வருகை, அவ்வளவுதானே. அதை போய் நான் என்ன பாக்குறது?
காங்கிரஸ் வந்து கருப்பு கொடி காட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
இந்த பக்கம் தங்கம் தென்னரசு வந்து அவருடைய வருகை வந்து பெருமை அவரு அப்படின்ற ஒரு விஷயம்.
நீங்க தான் சொல்லணும். நீங்க வந்து பிஜேபி எதுக்குது திமுகன்னு சொல்லி சொல்லும் போதெல்லாம் நீங்க தான் செய்தியை கொண்டு வரீங்க. பிஜேபி வந்துடும், அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு. ஒருத்தர் பெருமைங்கிறாரு, காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டுது, இன்னைக்கு இவங்க காட்டுறாங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்த பெருமைன்னு சொல்ற கட்சி காட்டுச்சு, காட்டுச்சுல்ல. அதிகாரத்துக்கு வந்தா வெள்ளை கொடை காட்டும், எதிர்கட்சியா இருந்தா கருப்பு கொடை காட்டும். அதிகாரத்துல இருந்தா welcome மோடின்னு சொல்லும், எதிர்கட்சியா இருந்தா கோபேக் மோடின்னு சொல்லும். இது இந்த கருப்பு கொடி காட்டினோம்னா திரும்பி போயிருவார. ஏதோ ஒரு இது நடக்குது அவங்களுக்கு. எதெல்லாம் பிரச்சனையா, இதெல்லாம் பிரச்சனையா, நாட்டுல பிரச்சனை. பதிமூணு லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி எழுதி வெளி வெளியில் நிக்கிறான். பன்னெண்டாயிரம் பேர்ல ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் பசியோடு கதறிக்கிட்டு இருக்கான் நாட்டுல. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை. பாரு, இது
கிட்னி திருட்டு கிடையாது, திமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் அப்படின்னு அதிமுக இபிஎஸ் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு. அந்த பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இது கொஞ்சம் முடிஞ்சோடனே அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும்னு ஆரம்பிப்பாங்க. நாங்க ரெண்டும் திரு திருன்னு இருட்டுக்குள்ள நின்று நாங்க மக்கள் முழிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த உருட்டு தானே அறுபது வருஷமா நடக்குது தங்கச்சி. இவங்க இவங்கள சொல்றது அவங்கள சொல்றது. திமுக செஞ்ச அக்கிரமத்துல ஜெயா டிவியில அல்லது நியூஸ் ஜேயில பாருங்க, அதிமுக செஞ்சதை இந்த திமுக காரங்க தொலைக்காட்சியில பாருங்க. இது என்ன இது?
தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் பட்டியல்.